வணக்கம். செல்வகுமாரின் தொடர் அறிக்கையாக இன்றைய அறிக்கையில வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசிய நாடுகளிலே கடுமையான வாட்டி வதைக்கக்கூடிய குளிருக்கும் கடும் வரலாறு காணாத பனிப்பொழிவிற்கும் காரணம் என்ன? வானிலை மாற்றம் என்ன? உலகிலே தற்பொழுது புயல் எங்கே இருக்கிறது? சூரியன் குத்துக்கதிர் எங்கே இருக்கிறது? ஆசிய நாடுகளிலே குளிர்கால கோடைகால மழைப்பொழிவுகள் எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது இந்த கடுமையான குளிருக்கும் பனிப்பொழிவிற்கும் அடிப்படை காரணம் நிகழ்வுகள் தான். நிலநடுக்கோட்டு பகுதியில் உயர்ந்திருக்கக்கூடிய வெப்ப உயர்வு தான். அதாவது நிலநடுக்கோட்டு பகுதியில் உருவாகக்கூடிய வெப்பமண்டல சூறாவளி, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வலிமையாக இருக்கிற காரணத்தினாலே சில நேரங்களிலே குளிரை இழுக்கும், சில நேரங்களிலே மழை பொழிவிற்கு வெப்ப காற்றையும் அனுப்பி வைக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எம்ஜேஓ வெப்ப காற்றையும் அனுப்பி வைக்கும். அதுவே அதே நேரத்தில் வடக்கிலிருந்து குளிரலையும் ஈர்க்கும். நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வடக்கே தெற்கே என்று இரண்டாக பிரித்தாலும் இருபத்தி மூன்று டிகிரி வட அச்சரேகைக்கு தெற்கே உள்ள இடைப்பட்ட பகுதி ஒரு வெப்பமண்டல பகுதி. அதே போல தென் இருபத்தி மூன்று டிகிரிக்கு வடக்கே உள்ள பகுதி ஒரு வெப்பமண்டல பகுதி. ஆனால் அதற்கு தெற்கே உள்ள காற்று தனி அமைப்பு. அங்கே இருக்கக்கூடிய காற்றில், அங்கே இருக்கக்கூடிய அழுத்தத்தில், எங்கே அந்த அது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்திலேயே குறைந்த அழுத்தம் எங்கே இருக்கிறதோ அங்கே குறைந்த அழுத்த பகுதி உருவாகி சூறாவளிகள் உருவாகும். அதே போல அண்டார்டிகாவிலையும் புயல் இருக்கும், சூறாவளிகள் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அழுத்தத்தில் எது குறைந்த அழுத்தமோ அங்கே சூறாவளி உருவாகும். அங்கே இருக்கக்கூடிய அமைப்பிலேயே குறைந்த அழுத்த அமைப்பு எங்கே இருக்கோ அங்கே சூறாவளி, அது பனிப்புயலாக மாறும். கனடாவிலேயும் பனிப்புயல், கனடாவில் உருவாகக்கூடிய பனிப்புயல் அமெரிக்காவுக்குள் வந்து அது அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கி கனடா தலைநகர் மற்றும் அமெரிக்காவோட வாஷிங்டன் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் குளிர்கால மழைப்பொழிவை கொடுத்து விட்டு கொடுத்து கொண்டு அது அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து லண்டன் வரைக்கும், இங்கிலாந்து வரைக்கும், ஐரோப்பிய நாடுகள் வரைக்கும் பயணிக்கிறது. சில நேரங்களில் அது மத்திய தரைக்கடல் பகுதிக்குமே வருகிறது அந்த காற்று சுழற்சியாக. ஆக கண்டமிட்டு கண்டம் நகரும் நிகழ்வுகளாக தற்பொழுது தாழ்வு அமைப்புகள் உருவாகிவிட்டது.
இப்ப சூரியன் குத்துக்கதிர் மகர ரேகை அடைந்துவிட்டு நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பி இருக்கிறது. இப்பொழுது வெப்பமான கடற்பகுதி எங்கே இருக்க வேண்டும்? பசிபிக் பெருங்கடலோட தெற்கு பகுதி தான். இப்போ அங்கேயும் நிகழ்வுகள் உருவாகி மடகாஸ்கர் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு நிகழ்வு. நிலநடுக்கோட்டு பகுதியில் எண்ணற்ற நிகழ்வு இருக்கிறதுனால எந்த நிகழ்வும் தீவிரமடையவில்லை. ஒவ்வொன்றும் தனித்தனியாக சுழன்று கொண்டு தனித்தனி கொஞ்சம் கொஞ்சம் காற்றை பெற்றுக்கொண்டு தனித்தனியாக ஒற்றை நிகழ்வாக இல்லாமல் எண்ணற்ற நிகழ்வுகளால் காற்றை பிரித்து வைத்துக்கொண்டு தீவிரமில்லாத அமைப்பாக இருந்து கொண்டிருந்தாலும் தொடர் குழப்ப வானிலை, தொடர் மழைப்பொழிவு, தொடர் குளிர் எல்லாமே கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பாகத்தான் நிலநடுக்கோட்டு பகுதி அமைந்திருக்கிறது. பொதுவாக ஒரு நிகழ்வு உருவாவதற்கு காரணம் குறைந்த அழுத்தம். குறைந்த அழுத்தம் ஏற்படுவதற்கு காரணம் வெப்ப உயர்வு. சார், நிலநடுக்கோட்டு பகுதியில் தானே வெப்பம் உயரணும், அங்கதானே சூறாவளி உருவாகணும். ஏன் அண்டார்டிகாவிலையும் ஆர்டிக்லையும் உருவாகிறது? எதுக்கு கனடாவில் உறைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் புயல் உருவாகிறது என்று நீங்கள் கேட்கலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே தனி, தெற்கே தனி. தெற்கே உள்ள புயல் கெடிகார சுற்றில் சுழலும். நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே உள்ள புயல் கெடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சுழலும். புரியுதுங்களா? ஆக இரண்டிற்கும் இரண்டு வேறுபாடு. அதே போல நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய மகர ரேகை, மகர ரேகைக்கு நிலநடுக்கோட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வுக்கு அங்கே இருக்கக்கூடிய அழுத்த வேறுபாடு தான் காரணம். இருபத்தி மூணு டிகிரி தென் அரைக்கோளத்திலிருந்து நிலநடுக்கோடு வரைக்கும் உள்ள அழுத்த வேறுபாட்டில் உள்ள அங்கே இருக்கக்கூடிய காற்று, அங்கே இருக்கக்கூடிய அழுத்தம் அந்த இடத்திற்கு மட்டும்தான் ஒப்பிட்டு அங்கே எங்கே குறைவாக வெப்பம் இருக்கிறதோ, எங்கே அதிகமாக வெப்பம் இருக்கிறதோ, அதிகமாக வெப்பம் இருக்கக்கூடிய பகுதியில் குறைந்த அழுத்தமும் குறைவான வெப்பம் இருக்கக்கூடிய உயர் அழுத்தமும் ஏற்படும். அதே போலதான் தனியாக பிரித்து வட அரைக்கோளம் வட அரைக்கோளம் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே தொடங்கி கடகரேகை வரைக்கும் உள்ள இடைப்பட்ட தமிழ், அதாவது இந்தியாவில் எடுத்தீங்கன்னா கொல்கத்தா, மத்திய பிரதேசம், குஜராத் இடைப்பட்ட பகுதி வரைக்கும், அதாவது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஜீரோ டிகிரி முதல் குஜராத் வரைக்கும், மத்திய பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில் தான், வங்கக்கடல் பகுதியில் தான் நிகழ்வுகள் உருவாகும். அங்கே இருக்கக்கூடிய அழுத்தத்தில் எங்கே குறைந்த அழுத்தமோ அங்கே குறைந்த அழுத்த பகுதி உருவாகும். எங்கே அதிக காற்று குவிதல் இருக்குதோ அங்கே உயரழுத்தம் ஏற்படும். அது தனி, இது தனி. இதுவும் அதற்கும் ஒப்பிட்டு இந்த காற்று அங்கே போகாது சாதாரணமாக, அந்த காற்று இங்கே வராது. நிகழ்வுகள் ஈர்த்தால், நிகழ்வு தள்ளினால் காற்று இடம்பெயரும், அவ்வளவுதான். சரி, ஆர்டிக்கில் எப்படி புயல் உருவாகுது? அங்கே உள்ள காற்று எங்கேயும் போகாது, அங்கே தான். அங்கே இருக்கக்கூடிய அழுத்தத்தில் எங்கே குறைந்த அழுத்தம் ஏற்படுகிறதோ அங்கே ஒரு புயல் உருவாகும். அது பயணி புயலாக இருக்கும். சரி, ஏன் அங்கே குறைந்த அழுத்தம் ஏற்படுகிறது? வழக்கத்திற்கு மாறாக வெப்பநிலை, வெப்பம் உயர்ந்தால்தான் குறைந்த அழுத்த பகுதியே ஏற்படும்.
ஆக அங்கே இருக்கக்கூடிய வெப்பமும் உயர்ந்திருக்கிறது. ஆக உலகம் ஒட்டுமொத்தம் வளிமண்டல வெப்பம் உயர்ந்திருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரி குறைந்த அழுத்த பகுதி உருவாகிறது. பனி பிரதேசத்தில் குறைந்த அழுத்த பகுதி உருவானால் பனி புயலாக இருக்கும். அதாவது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருபத்தி மூன்று டிகிரியில் உருவானால் பனியும் குளிரும் மழையும் கலந்த வானிலையாக இருக்கும். அதே தான் வட இந்தியா, பனியும் குளிரும் மழையும் கலந்த வானிலையாக இருக்கும். அதே போல் சூரியன் குத்துக்கதிர் ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி வடக்கே வந்ததும் தென்னரைக்கோளம் அப்படி ஆயிடும். தென்னரைக்கோளத்தில் ஆஸ்திரேலியா போன்றவையெல்லாம் அதே போலதான் பனியும் குளிரும் மழையும் என்ற வானிலை மாறிடும். மடகாஸ்கருக்கெல்லாம் இப்ப புயல், வெப்பமான பகுதி, இப்போ கடும் வெயில் மடகாஸ்கர் மற்றும் மொரிஷியஸ், ரெயூனியன் போன்றவையெல்லாம். ஆகவே இப்ப சூரியன் குத்துக்கதிர் தெற்கே இருந்தாலும் வடக்கே தாழ்வு பகுதி உருவாவதற்கான காரணம் வழக்கமாக அந்த இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய வெப்ப மாறுபாடு, அதிக வெப்பம், உயர்ந்த வெப்பம், இவற்றில் தான் குறைந்த அழுத்தம் உயர் அழுத்தம் ஏற்படுகிறது. இதனால ஏற்படுகிறக்கூடிய குறைந்த அழுத்த பகுதியில் ஏற்படக்கூடிய காற்று தான், அதாவது பனி பிரதேசத்தில் உருவானால் பனி புயலாக மாறுகிறது, வெப்பமண்டலத்தில் உருவானால் மழை புயலாக மாறுகிறது. இரண்டு காற்றை எங்கே இணைக்கிறதோ அங்கே மழையை கொடுக்கிறது. வெப்ப காற்றுக்குள் குளிர்காற்று நுழைந்தாலும் மழை, குளிர்காற்றுக்குள் வெப்பம் நுழைந்தாலும் மழை. அதான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெப்ப காற்று நுழைஞ்சாலும் தண்ணி வரும். அதே போல இட்லி பானைக்குள்ளே குளிர்ந்த காற்று போனாலும் தண்ணீர் வரும். அதாவது நீராவியை குளிர்வித்தல் தான் எல்லாத்துக்கும். ஆகவே இதன் காரணமாக தான் குளிர் பிரதேசத்திலும் வெப்ப காற்று நுழைந்து மழை பொழிவை ஏற்படுத்துகிறது. அரபு நாடுகளிலே இருந்த உயரழுத்த காற்றுக்குள் குறைந்த அழுத்த காற்று நுழைந்ததன் காரணமாக திடீரென்று மெக்காவிலே வெள்ளம், அமெரிக்காவிலும் பல இடங்களிலே கடும் பனிப்பொழிவு, அகற்றுவதற்குள் மீண்டும் மூடிக்கொண்டிருக்கிறது. எங்கிருந்து வருகிறது? காற்று குளிர்ந்து மேகமாக மாறாமல் காற்று குளிர்ந்து பனியாக பொழிகிறது. ஆகவே மழையாக மாற வேண்டிய அழுத்தத்தை விட அதிக அழுத்தம் ஏற்படுகிறது, அதிக அழுத்தம். ஆகவே மழையாக மாற வேண்டியதற்கு அதிக அழுத்தத்திற்கு உட்பட்டு அது திடப்பொருளாக மாறி பனியாக பொழிகிறது, ஐஸ் கட்டியா பொழிகிறது இன்னும் வடக்கே எல்லாம். ஆகவே எல்லாவற்றிற்கும் காரணம் பூமி வெப்பமடைந்தது தான். சார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் இதே போல் நடந்திருக்காமே, அப்போ இதுவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் நடந்து இப்பையும் அதுவும் ஒன்று தானே, இதுக்கு இதுக்கு என்ன ஒரு பெரிய அப்பையும் நடந்திருக்கு இப்பயும் நடந்திருக்கு. ஆக அப்படி அல்ல, கடந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வானிலையை விட இப்போ கடுமையாக மாறி இருக்கிறது. இப்போ அடிக்கடி நடைபெறுகிறது.
அடிக்கடி இயற்கை சீற்றங்களுக்கு தள்ளப்படுகிறோம். அடிக்கடி நடக்கிறது. கடந்த இரண்டு பாம் சைக்ளோன் கொட்டி தீர்த்தது, வீடுகளையே மூழ்கடித்தது, பனிப்புயல். இப்போ இந்த ஆண்டும் அதே போல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் குறைந்த நேரத்தில் அதிக பனிப்பொழிவை கொட்டக்கூடிய நிகழ்வும் ஏற்பட போகிறது அமெரிக்கா போன்ற நாடுகளில். ஐரோப்பிய நாடுகளில் இதே போலதான் மழை பொழிவு. அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில் மழையும் கொட்டி கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் மழை பொழிவிற்கு காரணம் என்ன? அதிக குளிர்ச்சியான பகுதிக்குள்ள அட்லாண்டிக் பெருங்கடல் வெப்ப நீராவி உள்ளே நுழைகிறது. குளிர்ச்சியான பகுதிக்குள்ள வெப்ப நீராவி அட்லாண்டிக் பெருங்கடல் இருந்து இங்கிலாந்து வழியாக பிரான்ஸ், இத்தாலி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நுழைகிறது. மத்திய தரைக்கடல் பகுதி ஒட்டிய நாடுகளில் நுழைகிறது. இதனால தான் மழைப்பொழிவு. குளிர் பிரதேசத்திலும் குளிரும் பனியும் பனிமழையும் பொழிகிறது. மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு வந்து இமயமலையில் இருக்கக்கூடிய பனிப்பொழிவை குளிர்ந்த அதாவது குளிர்ந்த பிரதேசத்துக்குள்ளார தாழ்வு பகுதி வந்து மழையை ஏற்படுத்துகிறது மேற்கத்திய இடையூறாக. ஆக குளிர்ந்த பகுதிக்குள் வெப்ப காற்று வந்தாலும் மழைதான், வெப்பமான பகுதிக்குள் குளிர்ந்த வெப்பமான நீராவி கூடத்தில் குளிர்ந்த காற்று வந்தாலும் மழைதான். இதனால தான் உலகத்தில் அதிகமான பனிப்பொழிவும் அதிகமான மழைப்பொழிவும் இப்பொழுது குளிர்காலத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வெயிலும் மழையும், ஒரு பக்கம் பனியும் மழையும். ஆக மழை என்பது இப்பொழுது எல்லா நேரங்களிலும் கிடைக்கப்பெற தொடங்கிவிட்டது. ஆகவே இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய கோடையிலும் வரக்கூடிய பருவமழை காலத்திலும் அதிகமாகத்தான் கொடுக்கும். ஆனால் சீராக இருக்காது, குறைந்த நேரத்தில் அதிகமாக கொட்டும். இந்த ஆண்டு உலகம் முழுவதுமே அதிக மழைங்க. கண்டிப்பாக உலகம் முழுவதுமே மழையால் பாதிப்பு அதிகம் இருக்கும். அமெரிக்கா, ஆசியா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே உலகம் முழுவதும் இப்பொழுது எப்படி பனி பாதிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறதோ அடுத்தபடியாக மழை பாதிப்பு இருக்கும். அனைத்திற்குமே வெப்ப உயர்வு தான். ஒரு டிகிரி வெப்பம் உயர்ந்தாலே போதும், பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். ஆனால் இப்பொழுது கிட்டத்தட்ட கடல் வெப்பம் மூணு டிகிரி மூன்று டிகிரி வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பமே சராசரியாக இருக்கக்கூடிய வெப்பம் ஒரு டிகிரி உயர்ந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உலக வெப்பத்தை தடுத்தா தடுக்காவிட்டால் பனி பிரதேசத்தில் உருவாகக்கூடிய பனி புயலும் தடுக்க முடியாது, வெப்பமண்டல பகுதியில் உருவாகக்கூடிய கடும் சூறாவளியும் தடுக்க முடியாது. இணைந்தே இருக்க வேண்டும். வானிலை மாறுதல் அறிய விழிப்புடன் இருப்போம், இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம். வானிலை மாறுதலை கடு தடுத்து நிறுத்த கார்பன் வெளியேற்றத்தை உலக நாடுகள் ஒன்றிணைந்து குறைக்க ஒவ்வொருவரும் முயற்சி எடுப்போம். விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.